உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவி, ஏழைகளின் ஒளி விளக்கு, பசிப்பிணி போக்கிய அன்னலட்சுமி, தமிழர்களின் வாழ்வு வளம் பெற தன் இறுதி மூச்சு வரை பாடுபட்ட பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் அவர்களின் வழிவந்த இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் நாளை 5/12/2025 வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு அம்மாவின் வழியில் கொள்கை பிடிப்போடு வீறு நடை போடும் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் சென்னை மெரினாவில் அமைந்துள்ள மாண்புமிகு puratchi thalaivi amma அவர்களின் நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்கிறார். இந்த புனித நிகழ்வில் புரட்சி தலைவர் மற்றும் puratchi thalaivi amma அவர்களின் வழிவந்த கழக முன்னோடிகளும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மற்றும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ள அழைக்கிறார் கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma. இடம் மெரினா கடற்கரை. நாள் நாளை 5/12/2025 வெள்ளிக்கிழமை. நேரம் காலை 11 மணி.